வணக்கம். விருட்சாசனம், இந்த விருட்சாசனத்தின் பலன்கள், இது யார் யார் செய்யலாம், யார் யாருக்கு இது ரொம்ப நல்லது, யார் யார் செய்யக்கூடாது அப்படின்றதை முழுமையாக இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல இந்த விருட்சாசனம் யார் யார் செய்யக்கூடாது. முதலாவது osteo arthritis of knee joint, அதாவது மூட்டு தேய்மானம் இருக்கு, அதுக்கு அடுத்தது மூட்டு அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடாது. ஏன்னா மூட்டு தேய்மானம் அப்படின்றது இந்த கார்டிலேஜ் எல்லாமே டீஜென்ரேட் ஆகிருக்கும். அப்போ அந்த சமயத்தில் ஆர்வத்தில் இந்த ஒரு காலில் நிற்கிறது, உடலுடைய வெயிட் எல்லாம் அந்த ஜாயிண்ட்டுக்கு போட்டீங்க அப்படின்னா வலியெல்லாம் இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ ஒவ்வொரு ஆசனம் யார் பண்ணணும் யார் பண்ணக்கூடாது அப்படின்றது இருக்குது. பொதுவாக யோகானாலே ரொம்ப நல்லது அப்படின்றது எல்லாமே கிடையாது. ஒவ்வொரு விஷயம் நல்லது பண்ணுது அப்படின்னா அது தவறாக பண்ணுறப்ப அது தீமையும் பண்ணும். அப்போ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்குன்ட்டு செப்பரேட்டாக ஒரு சீரீஸ் இருக்குது, டே 6 out of 21 அப்படின்ட்டு நம்ம அதுக்கு தனியாக பயிற்சிகள் கொடுத்துருக்குறோம். அந்த பயிற்சி பண்ணுறப்ப அந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து முழுமையாக விடுதலை ஆக முடியும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது இன்ஜுரி சர்ஜரி. இது நம்ம பொதுவாக எல்லாத்துக்குமே சொல்கிறோம், எல்லா ஆசனங்களுக்குமே சொல்லுவோம். இன்ஜுரி இல்லை சர்ஜரி இருக்குது அப்படின்னா அது முழுமையாக ரெக்கவர் ஆகுற வரைக்கும் செய்யக்கூடாது. அதுக்கு அடுத்தது மூன்றாவது விஷயம், இந்த ஆசனம் அட்வான்ஸ் ஆசனா, பேலன்சிங் ஆசனா அப்படின்னு இருக்கிறப்ப உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க, இந்த ஆசனங்கள்ல பழகாதவங்க இருக்கவங்க, அவங்க இந்த ஆசனம் செய்யக்கூடாது. ஏன்னா எடுத்த உடனே இதை செய்கிறப்ப இடுப்புல நடுக்கம் ஏற்படலாம், காலில் நடுக்கம் ஏற்படலாம், கீழே விழுந்துடலாம். அப்போ அது மாதிரிலாம் இருக்கிறப்ப ரொம்ப வீக்காக இந்த கோர் மசில் வீக்காக இருக்கிறவங்க, பெல்விஸ் மசில் எல்லாம் வீக்காக இருக்கிறவங்க பெல்விக் டில்ட்டு, பெல்விக் மிஸ்அலைன்மெண்ட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை திரும்ப அதை சரி பண்ண வேண்டியது இருக்கும். அதனால இந்த கோர் மசில், பெல்விஸ் எல்லாத்தையுமே ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த பயிற்சி பண்ணிக்கலாம். லோ பிளட் ப்ரெஷரு, அதுக்கு அடுத்தது ஹை சுகரு, இவங்க எல்லாம் பண்ணக்கூடாது. ஆனால் சுகருக்கும் இது நல்லது, பிளட் ப்ரெஷருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா மயக்கம் ஏற்படக்கூடிய தன்மை இருக்குது இவங்களுக்கு. அப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகுறப்ப, ஸ்ட்ரெஸ் ஆகுறப்ப இன்னும் ஹை பிளட் ப்ரெஷர் ஆகி மயக்கம் வர மாதிரி ஆகுது. இல்லை லோ சுகர் இருக்குது, இல்லை ரொம்ப ஹை சுகர் இருக்குது, அதனால மயக்கம் வரக்கூடிய தன்மை இருக்கிறவங்க அவங்க சீட்டட் ஆசனாஸ் இல்லை படுத்துட்டு செய்யக்கூடிய பயிற்சிகள் எல்லாம் தாராளமாக பண்ணலாம். இது பேலன்சிங் ஆசனா இல்லையா, கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கைடன்ஸோட இந்த ஆசனத்தை பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆசனத்துடைய பலன்கள் என்னன்றது பார்க்கலாம். மற்ற எல்லாருமே இந்த ஆசனம் தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப நிறைய பலன்கள் கொடுக்கக்கூடியது. இந்த ஆசனம் செய்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா நமது லோயர் லிம்ப் அப்படின்ற நமது கால்களை நல்ல ஸ்ட்ரெங்தன் பண்ணும், கால்களுக்கு நல்ல பேலன்சிங் கொடுக்கும். அதுக்கு அடுத்தது இது நம்மளுடைய போஸ்டரையே மாற்றுரும். ஒரு யோகா பண்ணக்கூடிய ஆள் யோகா பண்ணாதவங்க பார்த்தாலே தெரியுது இல்லையா, முதுகு தண்டை ஸ்ட்ராங்காக வச்சிருக்கும், நேராக நிமித்தி வைக்கும்.
ஷோல்டர் எல்லாமே பின்னாடி போயிடும். இந்த ஆசனம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தாலே இந்த வித்தியாசத்தை நம்மளால் பார்க்க முடியும். அதுக்கு அடுத்தது இது நம்மளுடைய கான்ஃபிடென்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். காலையில் எழுந்து மலம் கழிச்சுட்டு இந்த ஆசனம் பண்ணுறப்ப இது ஒரு பேலன்சிங் ஆசனா, நமக்கே நம்ம சேலஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி அந்த நாள் முழுக்க நமக்கு அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கும். நம்ம நர்வஸ் சிஸ்டத்தை இது பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். வலது பக்கம் பண்ணுறோம், இடது பக்கம் பண்ணுறோம், சிம்பத்தட்டிக் பேராசிம்பத்தட்டிக்காக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆசனம் இது. அதுக்கு அடுத்தது இது வந்து ஹிப் ஓப்பனர். ஹிப் ஓப்பனர் அப்படின்னா இடுப்பு பகுதியை விரிவுபடுத்தக்கூடிய ஆசனம். இது எல்லாமே ஹிப் ஓப்பனிங் ஆசனாஸ் நிறைய இருக்கு. இந்த எல்லா ஆசனத்துடைய தன்மை வந்து இது ப்ரெக்னன்சிக்கு டெலிவரி டயத்தில் பெண்களுக்கு அதிகமாக உதவக்கூடியது, நார்மல் டெலிவரிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த ஹிப் ஓப்பனிங் ஆசனாஸ். மற்றும் இந்த ஆசனங்கள் நமது பெல்விக் மசில்ஸு, கோர் மசில்ஸு இதையும் ஸ்ட்ரெங்தன் பண்ணும். இந்த ஆசனம் மெமரி பவர் கான்சன்ட்ரேஷனை அதிகரிக்கக்கூடிய ஆசனம். இந்த ஆசனம் செய்கிறப்பயே நம்ம ஒரு பாயிண்ட்டை ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஆசனம் செய்வோம். இப்பொழுது இந்த ஆசனம் எப்படி நம்ம செய்யறதுன்றதை நம்ம பார்க்கலாம். விருட்சாசனம் இப்போ எப்படி செய்யறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல இப்போ சமநிலையில இருக்கிறோம். இதான் நின்ற நிலையில் சமநிலை. இரு பெருவிரல்கள் நேராக பார்த்தபடி இருக்கு. உடல் முழுக்க தளர்வாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த விருட்சாசனம் அப்படின்றது ரெண்டு பக்கமும் செய்யணும். வலது பக்கம் செய்யணும், அதை முடிச்சுட்டு இடது பக்கம் செய்யணும். அப்படி இருக்கிறப்ப முதல்ல நம்ம எந்த பக்கம் செய்ய இருக்கிறோமோ அந்த பக்கத்துல நம்ம பாடி வெயிட்டை கொடுக்கணும். இப்போ நான் வலது பக்கம் செய்ய போறேன். இப்போ வலது பக்க உடல்ல நான் பாடி வெயிட்டை கொடுக்குறேன். ஸ்டேபிளாக நம்ம நல்ல கிரவுண்டு ஃபிக்ஸ் பண்ணி நின்றுக்கணும். அதுக்கு அடுத்தது இந்த இடது கால் மெல்ல மேலே தூக்கி இந்த குதிங்கால் எந்த அளவுக்கு உடலை ஒட்டி கொண்டு வர முடியுமோ அந்த அளவிற்கு உடலை ஒட்டி இடுப்பை ஒட்டி கொண்டு வந்து இப்படி நம்ம தொடையில சப்போர்ட் பண்ணிக்கணும். இப்படி நம்ம இந்த தொடை பகுதியை அப்படியே இந்த பக்கம் அவுட்டர் சைடு விட்டுறக்கூடாது, இந்த காலை அழுத்த விட்டுறக்கூடாது, நேராக அப்படி வச்சிருக்கணும். இதெல்லாம் தான் முக்கியம். வயிறு லேசாக டைட் பண்ணி இருக்கணும். இந்த பெல்விஸ் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கணும். உடல் எல்லாமே தளர்வாக இருக்கணும். நெஞ்சு நிமிர்ந்தபடியும் முதுகுத்தண்டு நேராகவும் இருக்கணும். இப்பொழுது இரு கைகள் நம்ம நமஸ்கார முத்திரையில வச்சுட்டு மூச்சினை உள்ளிழுத்துக்கிட்டே ரெண்டு கைகளையும் நல்ல மேலே தூக்கணும். எந்த அளவுக்கு மேலே தூக்க முடியுமோ அந்த அளவுக்கு மேலே தூக்கிட்டு நமஸ்கார முத்திரையில நம்ம வச்சிருக்கிறோம். பார்வை இந்த நிலையில ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி இந்த மூட்டு பகுதி முன்னும் இருக்கக்கூடாது, ரொம்ப பின்னும் இருக்கக்கூடாது. உடல் இருக்க கரெக்டா பேரலா இருக்கணும். இப்ப இந்த நிலை தான் நமக்கு பலன் கொடுக்கக்கூடிய நிலை. இந்த நிலையில் நம்ம அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி நார்மல் மூச்சுல மெயின்டைன் பண்ணணும்.
எந்த அளவிற்கு நம்ம மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது என்ன அளவுன்றது நம்ம உடல் தான் சொல்லும். இப்போ நேற்றைக்கு ஒரு 10 வினாடி, இன்னைக்கு 10 வினாடி ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்போ எந்த அளவிற்கு நம்ம உடலை சேலஞ்ச் பண்ணி பண்ணுறோமோ அந்த அளவிற்கு நமக்கு இது பலன்களை கொடுக்கும். ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணக்கூடாது, ஆனால் சேலஞ்ச் பண்ணி பண்ணணும். இதுதான் இந்த ஆசனத்தில் இருக்கக்கூடிய விஷயம். உடல் எல்லாம் நல்லா தளர்வாக இருக்கணும். நமக்கு ஒரு விஷயம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இப்போ நம்ம அந்த ஆசனம் செய்கிறப்ப நமது மனநிலை எப்படி இருக்கோ, நம்ம காலை எழுந்து நம்ம பயிற்சி பண்ணுறோம், இந்த பயிற்சி பண்ணுற நேரம் நம்ம மனநிலை எப்படி இருக்குதோ, உடலை நம்ம எப்படி நம்ம வச்சிருக்கிறோமோ அதுதான் அந்த நாள் முழுக்க நமக்கு அப்படியே கொண்டு போகும். அதனால பயிற்சியில 100% கவனத்தோட நம்ம செய்யணும். இப்போ இந்த ஆசனம் நிறைவு செய்யறப்ப எப்படி வந்தோமோ அதே மாதிரி மூச்சை விட்டுக்கிட்டே மீண்டும் இப்போ விருட்சாசன நிலை வந்தாச்சு. இப்பொழுது கைகள் லூஸாக விட்டாச்சு, தளர்வாக விட்டாச்சு. கால் நம்ம எப்படி கொண்டு வந்தோமோ அதே மாதிரி திரும்ப கொண்டு போய் கீழே வச்சு ரெண்டு பக்கமும் அப்படியே பாடி வெயிட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கண்கள் மூடி இப்போ ஓய்வு நிலையில் ஓய்வு எடுத்துக்கலாம். ஓய்வு எடுக்கிறப்பயே நம்மளுடைய பாடி ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கிறது ஃபீல் பண்ண முடியும். இந்த காலெல்லாம் நல்லா பலமாக இருக்கிறத ஃபீல் பண்ணலாம். இப்போ வலது பக்கம் முடிச்சிருக்கிறோம் இல்லையா, இது அப்படியே இடது பக்கமும் செய்யணும். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.